என்ன பண்ண போறேன்னா, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி லேடிஸ் வாய்ஸில் பேசி அவன் என்ன பண்ண போறான்னு தான் பார்க்க போகிறான். ஆ பார்த்துக்கலாம். யார்கிட்டயும் கள்ள தொடர்புல இருக்கிறான் மாமா,
ரேகை ஒர்க் ஆகல பாரு.
யார்கிட்டயும் கள்ள தொடர்புல இருக்கிறான். என் பொண்டாட்டி வேணா சொல்லுவாங்க. இனிமே ஏதாவது ஆள் வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறானா? என்னடா இது விருத்தாச்சலத்துக்காரனுக்கு வந்து சோதனை.
இப்ப நீ அவனை பிராங்க் பண்ணல, அவனா உன்னை பிராங்க் பண்றான். ஆ சரி.
ஹலோ
ஹலோ, வணக்கம். யாருங்க பேசுறீங்க?
மாமா, என்ன தெரியல?
தோல் எப்படி தெரியும்?
தெரியுது மாதிரி யாருங்க நீங்க?
நான் தாண்டா உன் பொண்டாட்டி பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
ஏ கடிச்சவனை யார் கூடடா சுத்திக்கிட்டு இருக்காங்க?
எனக்கு எப்படியா என்னடி சொன்னா? ஒருத்தர் என்னடி சொன்னா?
என்னங்க இப்படி பேசுறீங்க?
என்னடி கரிசனன்ற உனக்கு கரிசனம் நானே பூதி நேரம்னா அடுத்துடி உனக்கு நான் கடிக்கணும். அதான் நீ உனக்கு உன் சிறிய நான் கடிக்கணும். ஆ உனக்கு
மாமா என்ன மாமா இப்படி பேசுற நீ?
வாயே முறை உன் சிறிய கடிக்கணும்னா என்னடி பேசுறது? உன் சிறிய நான் கடிக்கணும். அந்த அந்த அளவுக்கு பெரிய புள்ள வச்சிருக்க நீ.
மாமா உன்னை நான் ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கேன் மாமா. உன் மேல நான் வெறிய.
புரியுது தேவடியா, புரியுது. அதுக்கு ஒரு சிறிய நான் கடிக்கணும். அதானா ரைட்டு. ஒரு சிறிய நான் கடிக்கணும். எனக்கு அம்மா கூலியா இருந்தாலும் ஒரு சிறிய நான் கடிக்கணும். சொல்லு.
என்ன மாமா, அவன் பொண்டாட்டி தானே பேசுன?
அது நீ கூட அதுக்கு எப்படி எப்படி பொண்டாட்டி என்ன பேச மாத்திர?
சரி,
லவ்வரு இருந்தா அது பொண்டாட்டி இருந்தா அந்த லவ்வருக்கும் ஓட்டிக்கலாம். எப்படி பொண்டாட்டி இருந்தா அவனா?
டேய், அன்னைக்கு என்ன கருவத்தோப்புக்குள்ளார வச்சு கதற கதற.
அடுத்த சின்ன வீடு.
அது உண்மைதான், உண்மைதான். கருத்தோப்பு அது மறக்க முடியாதுதான். நண்பன் ஒருத்தன் வந்தான் ஸ்கூல் மேட்டு காலேஜ் பத்தி அவன் தான் கூட்டு போனான்.
ஆ,
இல்லைன்னு சொல்ல
ஏய், நீ தாண்டா என்னை கூட்டு போய் செஞ்ச.
என்ன உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. அதுக்கு உறுதுணையா இருந்தது என் நண்பன் தானே.
யாரு?
பெரும்பலூர் பெரும்பலூர் கரும்பு தோப்புனாலே என் நண்பன்.
ஒருத்தன் இருக்கான், பார்க்க நல்லா எப்படி இருப்பானா.
ஆ.
ஆனா என் நண்பன் என் நண்பன் தப்பா சொல்லக்கூடாது.
சரி மாமா.
நண்பன் என் நண்பன் கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பான். வேற ரஜினிகாந்த் சேடத்துல வர போடுறான்.
சரிம்மா. சரி மாமா, I love you மாமா.
ஆஹ் இது செல்லம் உன்ட்டு சொல்லாம யாரு சொல்றது எனக்கு சொல்றது? நீ உன்ட்டு சொல்லி என்ன பண்றது?
சரி, நீ நானும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எப்படி தேவையா
இன்னும் மாமா தேவையாங்கிற.
என்னது
நான் உன்னை உன் மேல உன் மேல நான் வெறியாயிட்டேன். நான்
எப்படி தேவையா?
உன் மேல நான் வெறியாயிட்டேன் மாமா.
சரி செல்லம், எப்போ மீட் பண்ணலாம்?
நாளைக்கு வரியா?
நாளைக்கு வந்தா ஒரு வேளை ஒரு போயிட்டே லாக்கி தேவையா?
இன்னும் ஆ.
வருவா, வந்தாலும் ஏன் தள்ளியே கை வைப்பீங்க. மெனக்கிட்டு உனக்காக மெனக்கிட்டு வருவா. வந்தாலும் ஏன் தள்ளியே கை வைப்பீங்க. உன்னால ஒரு வரைக்கும் ஆயிரம் ஆதாயம் கிடைச்சு பத்து தண்ணிக்கு வழி கிடையாது உன்னால வந்தா.
என்ன மாமா?
உண்மைதான் சொல்றா.
மாமா நீ என்னன்னா, நான் உண்மையாலுமே பொண்ணு தான் பேசுறேன்.
சரி தெரியல, நீ பொண்ணு நல்லா இருக்கிற அஜி பேசுற தான் பேசுற. பொண்ணா கூட இரு, நீ யாரா கூட இரு.
ஆ.
நான் இப்படிதான் தெரியல.
நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாமா?
மீட் பண்ணலாம், வந்தது பெரிய பிரச்சனை கிடையாது.
ஆ.
அதுக்கு எனக்கு நாளைக்கு செலவு ஆகணும் தெரியல.
ஒரு செலவு இல்லை, கருவத்தை போகிறோம், துணியை விரிச்சு போடுறோம்,
ஆ
அப்புறம் எல்லாத்தையும் நீ தான் பார்த்துக்கணும்.
சரி, அதை நான் பார்த்து அதுக்கப்புறம் என்ன பார்க்கணும்?
அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியதான்.
அது முடியாது இருக்குல்ல, அது முடியாது.
வேற என்ன மாமா பண்ணோம்?
அது மாமனுக்கு டயர்டா இருக்கும், கையை காலை அமுக்கணும், ஒரே ஒரு டானிக் வாங்கி தரணும்.
ஆ. ஆ.
டானிக் வாங்கி தரா இன்னொரு ஷாட்டு போடலாம்.
என்ன போகலாம்?
டானிக் வாங்கி கொடுத்தா இன்னொரு ஷாட்டு போடலாம். டே
ஷாட்டு போடலாமா?
டானிக்கு டானிக்கு நீ சத்து டானிக்கு.
சத்துட்டேன் இன்னைக்கு.